அதை செய்வதற்கு வாய்ப்பாக நாங்கள் இதை கருதுகிறோம். இந்த சுதந்திர போராட்டத்தில் நாம் செய்த தியாகத்தை மறக்கடித்து விட்டு முஸ்லிம்களை மூன்றாம் தர குடிமக்களாக காட்டுவதற்காக சி ஏ என் ஆர் சி சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அவன் உங்கள் முன்னோர்கள் எல்லாம் தியாகம் செய்தேன் என்று சொல்கிறாயே, உங்க அப்பன் பேர் என்ன, உங்க அப்பனுக்கு அப்பன் பேர் என்ன, அவன் பிறந்த தேதி என்ன என்று கேட்டான். அப்பொழுது மக்கள் கொஞ்சம் உஷாரானார்கள். குறிப்பாக முஸ்லிம் சமுதாயம் உஷாரானது. முஸ்லிம் அல்லாத மக்கள் நினைத்தார்கள் இந்த கேள்வி எங்களுக்கெல்லாம் வராது என்று கருதி கொண்டிருந்தார்கள். முதல்ல உங்களுக்கு வரப்போவதே கிடையாது, உங்களுக்கு ஒருபோதும் வராது. ஏனென்றால் சுதந்திர போராட்டம் சரி, சுதந்திர இந்தியாவிலும் சரி, உங்களுக்கு முன்பாக முதலில் எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட பிறகுதான் இந்த மண்ணில் உங்களுக்கு கேடு வரும் முஸ்லிம்கள் தான் முதல் சகீதாவார்கள். சுதந்திரமானாலும் சரியே, சுதந்திர போராட்டம் சரியே, சுதந்திரத்துக்கு பிறகும் சரியே, எங்களுடைய பிணத்தின் மீதுதான் இந்துத்துவ ஆட்சி இந்த பூமியில் நடைபெறும். நிச்சயமா இந்துத்துவ ஆட்சி எங்களுடைய மரணத்திற்கு ஷஹீதுக்கு பிறகுதான் வரும். அதற்கு பிறகா நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள். பாதி முஸ்லீம் இருக்கும் போதே நீங்கள் சுதாரித்து ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள். இந்து ராஷ்டிரா வரப்போகிறது, நாம் இந்துக்கள் எல்லாம் கோட்டை கட்டி ஆள போகிறது என்று பைத்தியக்காரத்தனமாக நினைத்துக் கொண்டு ஏமாந்து போனால் நாளை முஸ்லீம்கள் இந்த பூமியில இல்லாத போது தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஜாதி வாரியாக அழைக்கப்படுவீர்கள், ஜாதி வாரியாக அழைக்கப்படுவீர்கள். புரிந்து கொள், ஒரு ஜாதியை மற்றொரு அடித்து கொடுமைப்படுத்துவதே உங்கள் காலங்கள் போய்விடும். எங்களை வைத்து மட்டுமே அரசியல் செய்கிற கூட்டத்துக்கு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்கிறோம், புரிந்து கொள்ளுங்கள். பாபர் மசூதியை நீ ராம ஜென்ம பூமி என்று பொய் பிரச்சாரம் செய்து ஊர்வலாக போய் ரத யாத்திரை நடத்தி மக்களை ஒன்று திரட்டினாய். ஆனால் நீ சொன்னது நீதிமன்றத்தில் போய் என்ன சொன்னாய்? நாங்கள் பஜனை பாட போகிறோம் அப்படிதானே சொன்னேன். நீதிமன்றத்தை அனுமதி எப்படி வாங்கினீர்கள்? டிசம்பர் ஆறாம் தேதி நாங்கள் பஜனை பாட போகிறோம் என்று அனுமதி வாங்கினீர்கள். ஆனால் நீங்கள் சட்டத்தை மீறி நீங்கள் பாபர் மசூதி அங்கே இடித்தீர்கள். நீங்கள் நீதமாக நடக்கவில்லை. நாங்கள் சொல்கிறோம், ஆர் எஸ் எஸ் மட்டும் சொல்கிறோம், நான் இந்து மக்களுக்கு ஒரு காலம் கொஸ்டின் வைக்க போவது கிடையாது. காரணம், நான் தெளிவாக பேசுகிறேன். நான் பிராமணனாக இஸ்லாத்துக்கு வந்தவன், இவர் தேவராக இஸ்லாத்துக்கு வந்தவர், இவர் தலித்தாக இஸ்லாத்துக்கு வந்தவர். டே மயிர புடுங்கி நீ வேற கணவாய் வழியா வந்திருக்கலாம். நாங்கள் இந்த மண்ணிலே மூதாதைகளாக இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உனக்கு அடிமைப்பட முடியாது. நீ நாங்கள் பார்ப்பனரை எங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற காரணத்தினால் நாங்கள் இஸ்லாத்தை என் மூதாதைகள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் நாங்கள் சொந்த மண்ணுக்காக, இந்த மண் எங்கள் பூமி, நாங்கள் ஒருபோதும் இந்த இந்து சமுதாய மக்களுக்கு பாகுபாடு காண மாட்டோம். ஆனால் எங்களை பிரித்தாண்டு எங்கள் உயிரை கொன்று கொலை செய்து எங்கள் உரிமைகளை பறித்து நடைமுறையாக ஆக்கிவிட்டு தான் நீ இந்து ராஷ்டிரா கொண்டு வருவாய் என்று சொன்னால் அந்த ராஷ்டிரத்தை அழிப்பதிலே முதல் ஜிகாத் கடமையாக்கி கிடையாது. என்னடா அந்த நாட்டை அமைதியா வாழன்னு சட்டம் போட்டு சொல்றவன் நல்லவனா? இல்ல எல்லாம் ஒன்னா சேரு, ஜெய் பாரத் மாதா கி ஜெய், ஆயுதத்தை தூக்கு, அருவாளை தூக்கு, வெட்டு, பாயை கொல்லு, தலித்தை வெட்டு, மாதவ கொல்லு. யாரடா கெட்டவன்? அதிகாரிகள் உங்களுக்கு புரியலையா? மாண்புமிகு என்ஐஏ அதிகாரிகளே, உங்களுக்கு I kindly request you, நீங்கள் நாம் படித்தவர்கள், நீங்கள் இன்டெலிஜென்ட், நல்ல புத்தி கூர்மையுள்ள அதிகாரிகள். உங்களை நிறைய இன்டர்வியூ பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. Please please save our India. இந்திய தேசத்தை பாதுகாப்பு உங்கள் கையில் தான். புரிஞ்சுக்கிடுங்க. You have to save our nation. இந்த தேசத்தை நீங்க நேசிப்பது உண்மை என்று சொன்னால், if you are getting the payment from the Indian citizen, இந்திய நாட்டு மக்களை வரிப்பணத்தை நீங்கள் பெறுவது உண்மை என்றால், நீங்கள் தயவு செய்து இந்தியாவை பாதுகாத்து விடுங்கள். தயவு செய்து இந்தியாவை பாதுகாத்து விடுங்கள். என்ஐஏ அதிகாரிகளே, நீங்கள் சோதனைகளை நீங்கள் வளைத்து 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 அப்பாவி முஸ்லிம்கள் மட்டும் போகாதீங்க. தயவு செய்து போ. சனாதன் சன்சத் என்ற அமைப்பு இருக்கு, வெடிகுண்டு வைக்கிறதுக்குனே ட்ரைனிங் எடுத்தாங்க. போங்க, அங்க போங்க. அங்க போய் தயவு செய்து நீங்க என்ன செய்யுங்கள், உங்கள் சோதனைகளை முடுக்கி விடுங்கள். ஒரு குண்டு வெடிப்பு நடந்து என்ஐஏ போன்ற வலிமையான புத்தி கூர்மை உள்ள புலனாய்வு அமைப்பு இருக்கும் பொழுது இந்தியாவிலே எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு நடந்தாலும் அந்த அவமானம் உங்களுக்கு என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். புரிந்து கொள்ளுங்கள். அது முஸ்லீமா இருக்கலாம், முஸ்லீம் அல்லாமல் இருக்கலாம், எவன் செய்தாலும் தப்புதான். சட்டத்தின் முஸ்லீம்கள் எப்போதும் முஸ்லீம் செய்தா என்பதற்காக வக்காலத்து வாங்கவில்லை. இவர் சொன்னாலும் சிறைவாசி விடுதலை விஷயத்திலே நாங்கள் தெளிவாகத்தான் இருக்கிறோம். சிறைவாசிகள் தண்டிக்கப்படவில்லையா? தண்டிக்கப்படவில்லை. அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் சிறை வாழ்க்கை கடந்து போயிட்டு கடந்து போய்விட்டது. அரசியல் கொலை என்றால் நியாயப்படுத்தலாமா? லீலாவதி கொலை, லீலாவதி கொலை செய்தவர்களை விடுதலை செய்கிறீர்கள் அப்படின்னா அந்த கொலை பரிசுத்தமான கொலையா? பரிசுத்தமான கொலையா? சட்டமன்றத்தை பரிசுத்த கொலை என்று நீங்கள் சர்டிபிகேட் போட்டு விட்டீர்களா? அல்லது உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறதா? அப்படி கிடையாது. காயத்ரி, ஹேமலதா, கோகுலவாணி என்ற அப்பாவி அக்ரிகல்ச்சர் கல்லூரி மாணவிகளை கொளுத்தி எரித்தார்கள், உயிரோடு கொளுத்தினார்களே, அவர்களை விடுதலை செய்தார்களே, அவர்களெல்லாம் யார்? தேசபக்தர்களா? உங்களுக்கு மனசாட்சி இல்லை? ஓ அதிகாரிகள், உங்களுக்கு மனசாட்சி இல்லை? மனசாட்சி இல்லையா? சட்டமன்றம் அனைவருக்கும் சம்பந்தம் all are equal before the law. இந்த சட்டத்தை நீங்கள் படித்து அட்டை சத்தியம் பண்ண காவல்துறை நீதிமன்ற அதிகாரிகள் தான் இருக்கிறீர்கள். ஏன் இதை செய்ய தவறீர்கள் நீங்கள்? அதான் என்னுடைய கேள்வி. ஏன் செய்ய தவறீங்க? என்னப்பா முஸ்லீம்னா உன்னை கொண்டு பிணமாக தான் அனுப்புகிற வார்த்தையை சொல்லாமல் நீங்கள் செயல்பாட்டை காட்டுகிறீர்கள். அதுதான் உங்களுடைய வக்கர புத்தி. வக்கர புத்தி தெரிஞ்சுக்கிடுங்க, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் தெளிவாக பேசுகிறேன். இந்த நாட்டை நேசிப்பதில் நீங்கள் எங்களை விட யாரையும் நீங்கள் செயல் பண்ணி பார்க்க முடியாது. எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. நானே சொல்றேன்.